திருமுறைகள் என்கின்ற வரிசையில் இந்த நூல்கள் வகுக்கப்பட்டிருக்கிறது. இந்த சைவ சமயம் நான்கு சமயங்களாக வகுக்கப்பட்டிருக்கிறது. ஒன்று அகச்சமயம், அகப்புறச்சமயம், புறச்சமயம், புறப்புறச்சமயம் என்று நான்காக வகுத்திருக்கிறது. இதில் முதலில் இருக்கக்கூடிய ஆறு சைவத்திலே முதன்மையாக இருக்கின்றது. இந்த சைவத்துக்கு ஒரு குணம் இருக்கிறது என்று கேட்டால், நான் உங்களுடைய தமிழருவியுடன் கதைத்திருந்தேன். பண்டிதமணி உங்களுக்கு தெரிந்திருக்கும், சைவ சித்தாந்த பண்டிதர் உங்களுடைய பண்டிதமணி ஐயா ஒரு வசனம் சொல்லியிருக்கிறார்கள் அவருடைய ஆய்வு நூலிலே, வேதத்திலே சைவம் இல்லாவிட்டால் அது அவைதீகம், சைவத்திலே வேதம் இல்லாட்டி அது அசைவம். இப்ப விளங்கி விட்டது நான் என்ன சொல்ல வருகிறேன் என்று. சைவம் என்றாலே இந்த முதலில் ஆறு, இந்த சைவ சித்தாந்தம் வகுத்து வந்த இந்த நான்கு பிரிவுகளிலே ஒவ்வொரு பிரிவிலேயும் ஆறாறாக பிரிக்கப்பட்டு அகச்சமயம், அகப்புறச்சமயம், புறச்சமயம், புறப்புறச்சமயம். இந்த புறப்புறச்சமயத்திலே 24வது இருக்கிறது என்ன தெரியுமா? இப்பொழுது தமிழ்நாட்டிலே தலை தூக்கியிருக்கின்ற நாஸ்திகவாதம், கடவுள் இல்லாதவரையும் 24வது சமயமாக சேர்த்த சமயம் தான் எங்களுடைய சமயம்.